எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். நீங்கள் மக்காச்சோளத்துக்கு தண்ணி பாய்ச்சிக்கிருக்கேன். மழை பெஞ்சதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தண்ணி மறுபடியும் தண்ணி பாய்ச்சிக்கிருக்கோம். தண்ணி எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஒரு ஒரு வாரத்துக்குள்ள இன்னொரு மழை பெஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா தண்ணி வர பத்தா மாட்டேங்குது. கரெக்டாக இப்போ தான் பூ விட்டுருக்குங்க மக்காச்சோளம். இனிமேல் தான் நம்ம மிளகா காட்டுக்கு நேற்று போனால் காட்டுக்கு அங்கே ஆடு மேய்க்கணும் வேறு. பக்கத்தில் தான் அந்த மிளகா காடு. அது வரைக்கும் நம்ம தண்ணியை ஃபஸ்ட்டு சீக்கிரம் கிளம்புவோம். சரி ஆரம்பிப்போமா? நேற்று விட்டு போமா. வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. மணி ஒம்பதரை ஆகி போச்சு. சீக்கிரம் கிளம்புவோம். மிளகா தோட்டத்துக்கு ஏற்கனவே பாதி ஊர் ஆடு மேய்ச்சிக்கிருக்கோம். நம்ம போய் அந்த மிளகா காம்போவாது கடிக்கணும். அதை கடித்தாலே போதுன்னா வா போமா. பலூன் மகளே ஊமச்சி நட. ஏன் ஸ்லோவாக நடக்கிற ஊமச்சி? நட நட நட. இங்கிட்ட ஒன்று அங்கிட்ட ஒன்று பிரியாதீங்க, ஒன்றா போங்க. போடா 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 ஓடு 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 முன்னாடி போயிடுச்சு. ஓடு ஓடு போடு போடு நட. ஏ விடு வரட்டிக்கிட்டு ஓடு ஓடு ஓடு. ஏ நாடுறான்டா அடிக்கடி. ஏய் ஏய் நீங்கள் ஸ்கூலுக்குள்ளே போகிறீங்களா? ஏ ஏய் அங்கேண்டா போகிறீங்க? படிக்க போகிறீங்க? இறங்கல ஸ்கூலுக்குள்ளே போகிறேன், படிக்க போகிறீங்க. அது எப்படி இப்படி ஓடு ஓடு ஓடு. இற இறங்கு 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 திரும்ப. ஹாய் ஹாய் விட்டா ஸ்கூலுக்குள்ளே போயிடுவாங்க அவ்வளோ. ஏய் நீ அங்கிட்டே போ, எங்கிட்ட வா நீ நண்டு மலை. ஏய் விட்டு போகிறோம் பாரு. ஓடி ஓடியா. அத்தே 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 விழுந்துடாயடி. வா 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 வா. தண்ணியாக குடிக்கணும். ஓடியா வாங்க, லேட் ஆயிடுச்சு, ரொம்ப லேட்டு. ஓடியா ஓடியா. அடுத்து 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 அடுத்து. அத்தே ஆத்தே ஆத்தே என்ன எல்லாம் ஜாமி ஆடுறீங்க? ஆத்தே எங்கே வரும்? ஆத்தே வா வா வா. ஓடியா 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 ஓடியா. ஏறு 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 மலை. சே குடி குடி ஏறு எந்திரி எந்திரி. சுடு மணது. ஓடியா தெனா விட்டு ஓடியா. மண்டையை பாரு, மண்டையாலே ஒரு ஆத்தே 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 ஆத்தே. அப்படியா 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 அப்படியா. நடக்க நடக்க லேட்டாக இல்லை. போய் தண்ணியை குடிக்க விட்டு போய் திரும்பி வரணும். நட சீக்கிரம் நட. சரி நண்டு என்ன சாமி கும்பிட்றியா? ஏ வா, சூரிய நமஸ்காரம் பண்ணுற நேரம் இல்லை. நட நட. நண்டு மகளே வரு. என்ன வேகத்தில் போகிற? விட்டா ஸ்கூலுக்குள்ளே போயிருவீங்க. உள்ளே போய்க்கிறீங்க. என்ன பப்ளிக் எக்ஸாம்பிளுக்கு போகிறீங்களா? நேராக ஓடுது. ஹா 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 வரு. நம்ம கண்ணு மைய வெள்ளை மண்டையன் விரட்டி கத்த வரியா? ஏலே விட்றா, தண்ணி குடிக்கிறா. தண்ணி குடிக்கிற இடத்துல இப்படி விரட்டிக்கிட்டேன்னா என்ன தண்ணி குடிக்க போகிறீங்க? என்ன பண்ணிக்கிறீங்க ரெண்டு பேரும்? செல்ல சண்டை போடுறீங்களா? அத்தி என்ன நெசமாக சண்டை போடுறீங்களா? கொம்போடியா போகுது, பேசாமல் இருங்க. வாங்க போவோம். இந்த குட்டியமாக தான் விடிய விடிய தண்ணி குடிச்சிருக்கா. அவர் எவ்வளோ லேட்டாக குடிக்க. ஏற்கனவே ஒரு ஆடு கூட்டம் அங்கே மேய்ஞ்சிக்கு இருக்குது. அந்த அங்கே தெரியுதா உங்களுக்கு? ஆனால் நம்ம கடாவும் அந்த கடாவும் சண்டை போட போகுது. ஐ ஸ்கைபால எங்கே வர? நில்லு, கொடியவாது கடி. எங்கே போய்க்கிருக்க நீ? ஐய் இங்கே என்ன இருக்குன்ட்டு எங்கே வர்றீங்க? ஆ அங்கேருந்து எங்கே ஓடியாடுறீங்க? ஐ ஐ பெருமலை கவலண்ணே, நீ எங்கே வந்துட்டு நிற்க? என்ன பண்ணுறேன்? இறங்க. மிளகா கோட்டுக்குள்ளே எதுவுமே இல்லை. ஏற்கனவே ஆடு மாடு நேற்று மேய்ஞ்சி காலி ஆயிடுச்சா. அதனால் அந்த ஓரத்தில் நல்லா குட்டி இருக்குது. தின்றாங்க. ஒன்று ரெண்டு பசங்க தின்றாங்க. நம்ம பையன் உள்ள தலை வந்துட்டாப்புல. தலை கூட நம்ம நம்ம டீம் கூட மட்டும் சேர்ந்துக்கிச்சு என்னன்னு தெரில. ஏ கடி உன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடு. இங்கே நூற்றி எங்கே இவ இல்லை, அங்கிட்டும் காணோம், எங்கிட்ட அவளை காணோம். அந்த அங்கே இருக்காளா? ஏய் உள்ளே இறங்கிறாரா? இறங்குறாட்டா இறங்குறாட்டா. ஏய் ஆத்தே சம்பவம் பண்ணத்தாண்டா இருக்க. நில்லு, ஒரு இடத்துல நில்லுங்க.
ஒத்த புல்லு இல்லை இன்னைக்கு புல்லு அதோட சரி. அப்படியா குட்டியம்மா, குட்டியா பூச்சை வா, ரெண்டு பேரும் வாங்க, வந்து நிழல்ல நில்லுங்க. நான் அவ்வளோதான் மேய மாட்டேன்றது. நம்ம நிழலில் போய் கொஞ்ச நேரம் பசங்களை போடணும். பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இந்த நல்லா தூக்கத்தை போடணும். ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும். நான் நண்டே ரெஸ்ட் எடுங்க. எங்கே கச்சா கச்சாலாம் அங்கே ஒரு சாமியாட்டம் ஆடுறா. ஆத்த நாட்டு ஓடியா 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 ஓடியா, வெயில் அடிக்குது தாங்க முடியாது. ஆத்தாடி ஆத்தா ஓடியா. இங்கே ஒருத்தி பாரு சாமியாட்டம் அடிக்கிறக்கா. ஸ்கை ஃபாலு ஃபாலு ஸ்கை ஃபாலே ஓடு ஓடு. நான் காலை முள்ளு குத்திருச்சா? இரு வாரேன். இங்கே போய் அங்கே போய் தான் எடுக்கணும். இரு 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 நிற்க ஓடி முள்ளை எடுத்து விட்டாச்சு. அவள் காலில் ரத்தம் வருதுங்க. நம்ம கருவாச்சி காமாக காலில். கருவாச்சி கருவாச்சி போய் தூங்கு கருவாச்சி. என்ன அடக்க மாட்டேன் ராமசாமி. நம்ம கெடா பயவுள்ள வேறு ஆட்டு கூட அந்த மிளகா காட்டுக்குள்ளே மேயும் போது ஓடி போச்சு. திருப்பியும் ஒரு மதியத்துக்கு அப்புறம் தான் போய் கடாவை பிடிக்கணும். எல்லாம் கம்மாக்குள்ளே தான் போயிருக்காங்க. அங்கே போய் தான் பயவுலையை சேர்க்கணும். எங்கிட்டனாலும் ஆடு வரட்ட அன்றைக்கெல்லாம் அவனெல்லாம் நிப்பாட்ட முடியாது. அமாவாசை பௌர்ணமி அன்றைக்கெல்லாம் கெடா ஓடத்தாங்க செய்யும். தீ ஓட்ட ஓடும். அதுக்காக ரெண்டு நாள் வீட்டில் ஓட்டணும், அப்புறம் மாறிடும். அதனால் நாளைக்கு கிடாவுக்கு லீவ் விட்டுறணும். நம்ம குட்டியம்மா வெயில் வேறு, அவளும் சென்னைக்குட்டி, அவளுக்கு லீவ் கொடுக்கணுங்க. வெயிலெலாம் தாங்காது. சின்ன குட்டியை போட்டு வம்பா இழுக்கிறத விட வீட்டில் போட்டு நல்லா புல்லு கிடக்கு, அவாட அதை தின்னுட்டு குளு குளுன்னு வீட்டில் இருந்துட்டு போகலாம். இங்கே வம்பா வந்து நடந்து வெயிலில் சாகிறதை விட வீட்டில் இருந்து நல்லா ஜாலியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு என் நண்பன் பரவாயில்லப்பா. என் நண்பன் மைக்கில் மண்டே நடைய பாரு, அண்ணன் நட ஃபேஷன் நட. இல்லை இவர் ஆசை போட்டுக்கிட்டே நடக்கிறா பாரு, தூங்கிக்கிட்டே. தான் எங்கே ஒருத்தன் வரேன் பாரு, கோணேசை கோணேசி குச்சி ஐசி நேராக போகிறாங்க. நேற்று மாதிரி ஏதோ அரை வயிறு நம்பிருச்சு. போய் கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட், ரெண்டு மணி வரைக்கும் தூங்கப்பட்டாத. மூணு மணிக்கு மேலே நம்ம போய் கரையோரத்தில் போய் கொஞ்ச நேரம் படுவோம். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நின்று மேய்வாங்க. நம்ம கபாலியோட ஃபேமிலி வந்துக்கு இருக்கு. அவங்க ஆடெல்லாம் கிளம்பிருச்சுங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விட்டாங்க. அப்படியே நேராக கிளம்பிருச்சு. நீங்கள் எல்லாம் பாடுங்க. நம்ம கபாலியோட ஃபேமிலி எல்லாமே அந்த செம்பிள் எடுக்கிற என்ன பண்ணுறாங்க தெரியுமா? நேராக போய் அங்கே நெத்தை திங்க விட்டுறாங்க. அங்கே தண்ணியை தான் மீன் பிடிச்சி உழப்பினால நேராக அங்கே பற்றி வந்து அங்கே இங்கேயே மேய விட்றாங்க. திருப்பி போகையில் போய் நெத்து திங்க விட்றாங்க. அதான் என்னடா இங்கே வரேன்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா நெத்து அங்கே நல்லா திங்கும். நெத்தை திங்கப்பட்டு இங்கே வந்து புல்லை கடிக்க தண்ணியை குடிக்க அப்படி நேராக திருப்பி அந்த வழியிலே கிளம்பிடுவாங்க. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருப்பீங்க அந்த இன்னொரு மூலி கடை வந்து அது கருப்புலையும் நீளத்துலையும் சேர்ந்துருக்கும். நம்ம கண்ணுமையை கூட விரட்டிக்கிட்டே தெரிஞ்சு. அது நல்லா கலர் வித்தியாசமான கலர், நல்லா கலருங்க அது. அது நல்லா பட்டு பயங்கரமான ஸ்பீடாக இருக்குது. அது போக இன்னொரு பெரிய கடை இருந்துச்சுல, அதுவும் நல்லா வேகமான கடை. ரெண்டுமே நல்லா பெரிய கடாங்க தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு அந்த கடாவை பார்த்து. நானும் பார்க்க நினச்சேன், நான் பார்த்து நல்லா வளர்ந்துருச்சுங்க. பெரு பெரு பெருன்னு எவ்வளோ பெருசாக வளர்ந்துச்சு. முதல் சின்ன கடை வந்துச்சு, நல்லா பெரிய கடாவாயிருச்சுங்க இது. அந்த பெரிய கடா ஹைட்டுக்கு இது வருமானு தெரியல. ஏன்னா அது கொஞ்சம் நீட்டு வடையாக இருக்கான்னு தெரில, கட்டை சைஸ் மாதிரி தான் தெரியுது. ஆனால் நல்லா செம்ம ஸ்பீடாக இருக்குது. வாடா நெத்தி போட்டு மகனே, உங்கள் அம்மா அந்த இருக்கா வர்றா வாடா. நீ என்ன யார் நீ? கண்ணுமே மகளா? ஏ இல்லடி ஒன்றும் இல்லை. இந்த இருக்கா வர உங்கள் அம்மா இங்கே இருக்காவே. உங்கள் அம்மா அங்கே இருக்கா? உங்கள் அம்மா பின்னாடி தான் வருவாளே. என்ன நீ என்ன வேமா ஓடியாடுற? ஆத்தே என்ன இருக்குது? இந்த ஒரு இலை வாங்கிட்டேன், நான் வந்ததை வந்துட்டேன் திண்டுக்க. இன்னொன்று வேணுமா? இதுக்கு மேலே எட்டுவியா? உனக்கு எட்டாது. இந்தா தின்னு போதுமா, அவ்வளோதானே தின்னு. ரைட், என்ன சார், இந்தா இங்கிட்டு வா, இந்தா நீ வா, நீ எடுத்துக்க. கொடி இருக்கு ஒரு இந்த கொடியில் திங்க கொடுத்துக்க வா, தின்னு. அதெல்லாம் தின்னுதுப்பா. இட்டடியா அப்பா எங்கிட்ட இருக்கீங்க? உள்ள செம்பிளி கூட்டத்துக்கு போயிட்டீங்களா? இட்டடியா ஒய் ஒய் புடி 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 ஓடி போச்சு. ஐ ஒய் நீ யார் புதுசாக இருக்க? ஒய் புடி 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 முடி இவ்வளோ ஓடியா இந்தா இந்தா புடி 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 சண்டை போட புடி. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க, ஆனால் ரெண்டும் ஒரே இடத்துலேருந்து வந்தது. இந்த கடாவும் நம்ம மூலி அந்த கூட்டத்துலேருந்து வந்தது. இந்த கடாவும் வேறு செம்பரி ஆடு கூட்டத்தில், நம்ம ஊர் செம்பரி ஆடு கூட்டத்துலேருந்து வந்து ரெண்டுமே ஒரே இடத்துல வந்தது தான். ஒரே இடத்துல ரெண்டு இது வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இது மூலி கிடையாது, நம்ம தான் மூலி. என்ன தண்ணிக்கு போட போமா? வாடகைக்கு போய் தண்ணி வர்றதாக எடுக்கிற மணி மூணு மணி போச்சுடா. என்ன செய்வோம், வாங்க போவோம். அப்படியே வர்றாங்க பாடுறா, பேசுகிறதான் கேட்குதா? இருக்கே மடக்க மாட்டேன் ராமசாமி என்கிற இருக்கே பாண்டை பாண்டிக்கு வாடா போம்டா. மைக்கேல் மண்டே நீ நண்பன் தான்டா, வாடா வாடா போம்டா. என்ன என்னையும் சேர்த்துக்கன்றியா? என்னையும் சேர்த்துக்க, நானும் உங்க கூட தானே இங்கே அங்கே வந்து பார்க்குறோம். என்ன அவையில போட்டு கொஞ்சம் நம்மளை பார்க்க மாட்டானே. பலூன் மகளே என்ன பண்ணுற? பலூன் மகளே மகளே இன்றைக்கி என்னன்னு தெரில, நம்ம பலூனு அந்த அப்புறம் குட்டியம்மா அப்புறம் வேறு கச்சாவை காணுமே. கச்சா எங்கிட்டு இருக்கான்னு தெரில. கச்சா உள்ளே இருக்கலாம். ஸ்கைஃபால் நாலு பேர் சரியாக ஒத்த புல்லு கூட மேயலை. வெயில்னால சுத்தமாக மேயலை. என்னன்னு தெரியல. குட்டியம்மாலாம் அது ரொம்ப மோசம். நான் பாருங்க குட்டியம்மாவா அப்படியே ஒரு மாதிரியாக நடக்கிறா. என்னன்னு தெரில, வெயில் தாங்க முடியல தெரியல. நாளைக்கு குட்டியம்மா வீட்டில் போட்டுருனுங்க. சின்ன குட்டி எதுக்கு வம்பா போட்டு அவளையும் பாவத்தை இழுக்கிறத விட வீட்டில் இருந்தால் நல்லாயிருப்பா. இந்த அவர் அவர் கச்சா அவளால் முடியலை, அப்படியே இழைக்கிறா ரொம்ப. இருக்கிறதுலே சித்திரை முன்னல் பின்னல் வாங்க, முன்னால் சித்திரை முன்னாடிக்கு ஒரு வெயில் அடிக்குமா, பின்னல் வாங்க பின்னாடி கடைசிக்கு ஒரு வெயில் அடிக்கும். சும்மா பொழந்த கட்டு அந்த வெயிலாம் செத்துருவோம். அப்படியே இருக்கிற ஆடு மாடு இழைக்காத ஆடு மாடு கூட இழைச்சி இழைச்சி அப்படியே ஒட்டிக்கிறோம். அதனால தான் நான் என்ன நாலு மணி ஆன பின்னாடி நல்லா வெயில் குறைஞ்ச பின்னாடி கரெக்டாக கரை பக்கம் ஏற்றுவோம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா பசங்க அந்த கொடியை புகுந்து விளாடுவாங்க. அது வரைக்கும் சாமங்கனே காஞ்ச புள்ளையே போட்டுன்னு பாட்டனுங்க. என்னக்கடா பாதி பேர் தான் வந்திருக்காங்க. இன்னும் ஊமச்சி மட்டும் நின்றுக்குன்னு தான் வந்தாலான்னு தெரில. வேறு எல்லாத்தையும் ஒன்றா விட்டு தண்ணி குடிக்க வைக்கிறான்னு பார்க்குறேன். ஆள் பாதி பாதியாக வருவாங்க. இல்லை கிடமாடு தண்ணி குடிச்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். அந்த தண்ணி குடிச்சிட்டு போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம போவோம். ஏன்னா மாடு அப்புறம் வந்துச்சுன்னா முட்டி தள்ளிரும் பய வழியில் குடிக்க மாட்டாங்க ஒழுங்கா. அது போனப்படி குடிப்போம். ஏழை உங்கள் ரெண்டு பேத்துக்கு என்ன தான் சண்டைன்னு தெரியல. பெரிய வாய்க்காத்தாராக இருக்கும் போல். உங்களை இந்தியா பாகிஸ்தானை கூட பிரிச்சலாம், உங்களை ஒன்றும் சண்டை ஒன்றும் சேர்க்க முடியாது. வாங்கடா தண்ணியாக குடிய வாங்கடா. தண்ணி குடிக்கிற சண்டை, தண்ணி குடிச்ச முன்னாடி சண்டை. வடக்கு மாட்டி ராமசாமி ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க. பார்த்தேன் பார்த்துட்டாங்க. பொறுமை போ பொறுமை போ. ஓடியா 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 பா பா பா. தண்ணியாக போய் நல்ல தண்ணியாக குடி, அப்புறம் சுடு தண்ணியாக குடிச்சிடாதே. நின்று போ நின்று போ. ரத்த பக்கத்தில் விட்றாங்க. ஹாய் இல்லை புடி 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 நீ புடி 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 புடி.
அத்தே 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 நான் வேகத்தில் ஓடிடுறாங்க. ஹா ஹா பொறுமையாக கூடிய கருவாச்சே சுடு தண்ணிக்கு தான் கூட்டு போகுது. ரெட்டை சொல்லி இங்கே போய் குடிக்கிறாங்க. ரொம்ப நல்ல தண்ணி இருக்கா, அங்கே போகாமல் இந்த தண்ணிக்கு தான் வராங்க. இந்த தண்ணி சுட போகுது வர இது போட்டு அங்கிட்டு போய் நேற்று போட்டு அந்த போயிட்டாங்க வரு. இது கொஞ்சம் சூடாக இருக்குது. நேற்று ஓடு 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 ஓடு. பெருசா பொறுமையாக குடி, யாரும் கேட்க மாட்டாங்க. தனியாக போய் குடிக்கிறேன், யாரும் கட்டுவாங்களா? போடுவோம் மூச்சே போ. மணி நாலு மணி ஆகி போச்சு. சரி திண்டுக்கிட்டே இருந்தேன்னா பொழுது போய் திரும்ப போடு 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 போடு. எம்பிட்ட திண்டாலும் வயிறு நம்பாது, ஒன்றும் நம்பாது. போங்க நடா நடா போ, இங்கிட்டலாம் நிற்காதீங்க போங்க, அங்கே தான் போகணும். அப்படி ஊரு பிடிச்சி வேட்டிக்கிட்டா போடா. சும்மாவே வயிறு நம்பலை யாருக்கும். இப்போ வர வர டைனோசர் தாங்க வேகமாக போகிறா. என்ன வேகத்தில் போகிறாங்க பாரு, எவ்வளோ வேகத்தில். ஆத்தாடி ஆத்தா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஓட்ட முடிச்சிடும். ஏய் நின்று போங்க. ஹா ஓட்டமாக தான் இருக்கீங்க, என்ன ஓட்டம் ஓடுறீங்க? நண்டே இல்லை நண்டே, இந்த கரை மேலே ஏறு. இங்கே வந்து என்ன செய்ய போகிறோம்? ஒன்றும் இருக்காது. அது கரையில் போனால் ரெண்டு கொடியவாது கடிக்கலாம். போடு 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 போடு. போய் கரையில் ஏறுவீங்களா? போய் ரெண்டு அடிப்பீங்களா? சும்மா கீழேயே ரெண்டு கிரிக்கீங்க. ஏறு மேலே இப்படியாப்பா, இப்படியா வரைக்கும். ஆத்தாடி ஆத்தா, வெயில் இங்கேயே பொழந்த கட்டுது. சரியான வெயில். என்ன கீழே இறங்கிட்டீங்க? அதுக்குள்ளே இங்கிட்டு பாதி பேர் இருக்காங்க, இங்கிட்டு பாதி பேர் இருக்காங்க. இப்படியா அங்கிட்டு வாங்க, ஒரு பக்கம் வா தின்னுங்க. அதுக்குள்ளே இறங்கி நல்லா போதக்குள்ளே மாட்டிக்கிட்டீங்களா தின்னுங்க. ஏய் மிச்சம் எங்கிட்டா தின்னணும், நீ தின்னாமல் வெளியே இறங்க மாட்டாங்க. நீ வா, நீ வாடா, உள்ளே இறங்குறியாடா? நீ உள்ளே இருக்கீங்க கோணேசி, உள்ளே இறங்கடா, தவிடா, உள்ளே போய் தவிடா. நான் கருவச்சி மகளே மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா? கால் எடுக்க முடியல நினைக்கிறேன். வாரேன், தள்ளி தள்ளி தள்ளி. சரியான புதர். இருவரை கழுத்தை பிடிச்சதை தூக்கணும், அவ்வளோதான். எந்திரி கிட்டாவது உள்ளே போய் மாட்டிக்கிறேன். எந்திரிச்ச ஓடியா தள்ளுங்கடா, எனக்கு வழியை விடுங்கடா. ஆத்தாடி ஆத்தா, சரியான புதர். ஓடியா இந்தா இந்தா இந்தா, உன்னை விட்டுட்டு வந்துட்டாங்க. அவ்வளோ எங்கிட்ட விட்டு வந்துட்டாங்க. ஓடியா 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 ஓடியா, என்ன விட்டு வந்துட்டாங்களா? உங்கள் ரெண்டு பற்றி விட்டு வந்துட்டாங்க. எங்கிட்ட இருந்தீங்க ரெண்டு பேரும்? ஓடு ஓடு ஓடு. இதுலேருந்து அப்படியே இறங்கி போனால், ஆனால் பைக்கு போகலாம், பட் ஆடு மாடு போகிறதுக்கு பாதை ஒன்லி மேய்ச்சல் கோடை காலத்துக்கு தான். ஆடை அடமலைக்கெலாம் வராது. எல்லாம் ஒரு ஒரு வீடாக இருக்கும். இங்கிட்டு இங்கிட்டலாம் தென்னை மரம், ஃபுல்லாக தென்னை மரம் தாங்க அந்த ஏரியா ஃபுல்லாக. மற்றபடி அங்கிட்டு போனால் ஒரு சின்ன கிராமம், அங்கிட்டு ஒரு கிராமம் இருக்குது. நல்லா கரையில் மேய்ச்சிக்கிட்டாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல. நம்ம தெனா விட்டு ரிக்கி பாண்டி சேர்ந்து திருப்பி இன்னும் உள்ளே நெத்துக்குள்ளே இழுத்துக்கு வந்துட்டாங்க. நீங்கள் மேய மாட்டாங்க கரையில். பேசாமல் அப்படியே கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு மணி எப்போயும் அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வீட்டுக்கு கொண்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். வாங்க, என்ன வீட்டுக்கு கிளம்பணும் முடிவு பண்ணிட்டீங்க. இங்கே காய்ச்ச புள்ள கடிக்கிறீங்க, எப்பயும் கடிக்க மாட்டாங்களே. நீங்கள் வீட்டுக்கு போகணும்னா அஞ்சு மணிக்கு வாங்க, உங்களுக்கு வீட்டுக்கு அஞ்சரைக்குள்ளே வீட்டுக்கு போயிடுவேன் பார்த்தேன். நீங்களே பஸ்ஸாக பண்ணிட்டாங்க. ஆகா வீட்டுக்கு பத்து ரூபான்னு ஃபுல்லாக வீட்டுக்கு பத்திருப்பி இல்லாட்டி நேரம். ஓடு ஓடு கா கடா வருதுக்கா, கூப்பிடுக்கா. வருது வருது. இது ஒரு கன்னியாடு கிராஸ் கடா. அங்கிட்டு இருந்து இங்கிட்டு இருந்துச்சு, ரெண்டு கடை இருந்துச்சு. ஒரு கடை அங்கிட்டு வீட்டு ஓடி இருந்துச்சு. நம்ம கடை இன்னொரு ஆள்கிட்ட போய் நிற்கிதுங்க. இன்னைக்கு கடை எல்லாம் பவர் அமாவாசை பௌர்ணமிக்கெலாம் சுற்றும், அது கஷ்டம். இதோ அங்கே மேய்து அங்கே அவங்க ஆடு. உங்களுக்கு தெரியுதா? தெரியாதுன்னு நினைக்கிறேன். முள்ளுக்குள்ளே ரொம்ப இதாக இருக்குது. ரெண்டு கடை இருக்குங்க, ரெண்டுமே பல்லை ஆட்டு கடை நினைக்கிறேன். ஒன்று சுத்த வெள்ளை. நூறு வந்து வந்து எப்படின்னா கண்ணில் மட்டும் கன்னி கிராஸு, கன்னி ஆடு கிராஸ் படிச்சிருந்தது. ரெண்டுமே நல்லா கொஞ்சம் பெரிய கடை, ரொம்ப பெரிய கடை இல்லை, நார்மலான பெரிய கடை. அது போக இன்னொரு வெள்ளை ஆடு கடை இருந்துச்சு, அது தனியாக மேய்து போல். முக்கால்வாசி இந்த அம்மாசை பௌர்ணமிக்கு காளை கிடமாட்டிலேருந்து காளை எல்லாத்தையும் வீட்டில் கட்டி போட்டுருவாங்க. ஏன்னா கட்டுப்படுத்த முடியாது, சில நேரத்தில் ஆளை பையன். அதே மாதிரி கெட்டாண்டா எங்கன்னா வெள்ளை ஆடு இருக்கோ அந்த அங்கிட்டிருந்து ஓடி போயிடும். அந்த அன்றைக்கி நம்ம கடை ஓடியே போச்சு. ஆனால் அங்கிட்டு வேறவங்க ஆடுக்கிட்டு இருக்குது, எப்படி வீட்டுக்கு வந்துடும். அம்மாவாசை அம்மாவாசைக்கெல்லாம் கிறுக்கு பிடிச்சிரும். கெடா கிணத்துல கிட்டாரை பிடிச்சோம் நம்மளெல்லாம் முட்ட ஆரம்பிச்சிடும். அன்றைக்கி அன்றைக்கி வீட்டில் ஒரு மூணு நாள் போட்டோம்னா அதுக்கப்புறம் சரியாயிடுவாங்க. என்ன கண்ணுமை மகளே படுத்துட்டீங்க, மேய்ஞ்சி தவிச்சிட்டீங்களோ, வீட்டுக்கு போமா? ஆ ஏ கண்ணுமை மகளே, ஆ ஓய் ஓய், யார் ரொம்ப அசை போகிறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காப்பா. என்ன அப்படி ஏதோ மேய்ச்சி தள்ளிட்டியா ஏண்டி? மண்டையும் ஆளும் பாரு, மண்டையும் ஆளு. கொம்பு நல்லா வளர்த்துச்சுடி, பரவாயில்லடி, உனக்கு கொம்பு நல்லா வளர்ந்துருச்சே. கண்ணுமே எனக்கு பெரிய கொம்பாக போகுது. இன்ட்ரெஸ்ட்டாக மேய்கிறாங்க பசங்க, என்னன்னு தெரியல. கராய மழை பெஞ்சதுனால அந்த அழுக்கெல்லாம் கழுவி விட்டுருச்சு புல். ஆனால் நல்லா ரெண்டு மேய்கிறாங்கப்பா. இனிமே சாயந்தரம் இந்த பக்கம் வரலாமோ தான் வந்தேன் மேலே. இப்போ என்னமோ அந்த ஒரு வாரம் மேய்கிறாங்க, ஆச்சரியமாக இருக்குது. ஒரு வேளை புல்லு இல்லை தான் மேய்கிற ஸ்டைலோ. நம்ம க கச்சா கடா வரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது நம்ம கடா வந்து இந்த அங்கே மேய்து இன்னொரு ஆடு கூட போய் சேர்த்து நம்ம கடாவோட ஆடு வரட்ட வச்சிருங்க. நீ பவர் நினைக்கி இருக்கிற ஆடெல்லாம் கிட்டு கிட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. அவங்க கடா ஒன்றை பார்த்துச்சுல, அது பார்த்தோன்னே பயவில் நம்ம கடாவும் பருவம் ஆரம்பிச்சிச்சு. இப்போ சமயம் நம்ம கடை அங்கிட்டு போயிடுச்சு. அந்த கடா ஒன்றா சேர்க்கணும், எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இன்றைக்கி அப்படியே ஆட்டுக்கு விழுந்துருவா. ஆத்தா ஆத்தா கிறுக்கு பிடிக்க நீங்கள் எங்கிட்டு இருந்து வந்தவரை திருப்பி போயிட்டாங்க. அப்புறம் திருப்பி பிடிச்சி நிப்பாட்டி வச்சிருக்கேன். சரி நண்பா, நான் இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நம்ம கடை தான் அங்கே இருக்குது, நம்ம கடாய் போய் சேர்த்துருவோம். அப்போ தான் பையன் உள்ள அங்கிட்டு அங்கிட்டு ஓட மாட்டா, இல்லாட்டி தெரிச்சு தெரிச்சு ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடிடுவா, அவளை கட்டுப்படுத்த முடியாது. இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பிடிக்காதவங்க சின்னதாக ஒரு லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் நிற்போம். போய் கச்சா கச்சா காலையிலேருந்து க வம்பா உன்னை விரட்டுச்சு. அப்போ இங்கிட்ட அங்கிட்டு ஓடினேன். இப்போ என்னடாண்டா கெடா பார்த்து நீ விடுற. ஆனால் நம்ம மூலி கடா கிட்ட விட மாட்டேங்குது, சின்ன கடைனால மூலி பயவுல கிட்ட வந்தாலும் அவ்வளோ புட்டி பறக்க விடுது. பாப்பா நம்ம பெரிய கடாண்டா கரெக்டாக இருக்குது இந்த நம்ம கச்சாவுக்கு. மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை, உன்னை தேடி எங்கேருந்து வரேன்டா. இந்தா முடியா அங்கிட்டு இருக்காரு அவரு. வா வா இந்தா இந்தா டே வர்றா. சிக்க மாட்டேன்னு இங்கிட்டு வந்தா அங்கிட்டு ஓடுது. அது கத்தி கத்தா கத்திக்கிருக்கு. வா இந்தா நில்லு நில்லு நில்லு. முடியா வாடா வாடா வாடா. அத்தே அத்தே நீ இழுத்து போட்டுருவோட நீ. இங்கே இருக்க கச்சா, இந்தா இங்கே இருக்க அவரு. இந்தா கச்சா இந்தா மாப்பிள்ளை வந்துட்டாரு. இந்தா ஆ இந்தா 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 மாப்பிள்ளை வந்துட்டாரு. இந்தா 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 வா வா சாமி. வரட்டிக்க என்ன வரட்டிக்க. ஆத்தி என்ன வரட்ட விட்டு இது நான் அங்கிட்டு போகுது. அட பாவிங்களா. ஏ ஏ ஆத்தாடி ஆத்தா இந்த ஓட்டம் ஓடி போச்சே. இந்த என்னைக்கு கையில் சிக்காதுங்க. மூணா கொன்றுவாங்க நம்ம பைபிள். நம்ம கச்சா நிற்கிது, நம்ம கெட்டா இப்போ ஓடுதுங்க. என்ன ஓட்டம் ஓடுது அங்கிட்டு ஆடு. இன்னைக்கு நம்ம மாப்பிள்ளை இன்னைக்கு பெரிய மாப்பிள்ளை ஆகிட்டான், நிற்க மாட்டேன்.